ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. சபரிமலைக்கு பல வருடங்களாக தொடர்ந்து மாலை அணிந்து விரதமிருந்து மலைக்கு சென்று வரும் பக்தர்களுக்கு மண்டல விரதம் இருக்கும் முறை, விரத காலத்தில் கடைபிடிக்க வேண்டிய நியதிகள், ஐயப்பன் வரலாறு, சபரிமலையின் சிறப்புகள், இருமுடி சுமந்து செல்வதன் மகத்துவம் உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் தெரியும். ஆனால் முதன் முறையாக சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதமிருக்க வேண்டும் என்பவர்களுக்கு இந்த அனைத்து விவரங்களும் முழுமையாக தெரிந்திருக்காது. அப்படி சபரிமலைக்கு முதன் முறையாக மாலை அணிபவர்கள் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் பற்றி பார்க்கலாம். முனிவரின் சாபம் காரணமாக மகிஷி என்ற அரக்கியாக மாறிய பெண் பிரம்மாவை நோக்கி கடும் தவம் புரிகிறாள். சிவன் மற்றும் பெருமாளுக்கு பிறக்கும் மகனால் மட்டுமே தனக்கு அழிவு வர வேண்டும் என்ற வரம் பெறுகின்றாள். தான் பெற்ற வரத்தின் காரணமாக தேவர்கள், முனிவர்கள் என அனைவரையும் துன்புறுத்துகின்றாள். அவளை வதம் செய்வதற்காக பெருமாள் மோகினி அவதாரம் எடுக்க கழுத்தில் மணியுடன் அவதரிக்கின்றார். மணிகண்டன் பம்பா நதிக்கரையில் புலிகளின் பாதுகாப்பில் தவழ்ந்த மணிகண்டனை காட்டுக்கு வேட்டையாட வந்த பந்தள மன்னன் ராஜசேகரன் எடுத்துச் சென்று பல காலமாக குழந்தை இல்லாத தங்களுக்கு கடவுள் அளித்த வரமாக நினைத்து வளர்க்கின்றார். மணிகண்டனின் வரவால் மன்னனின் மனைவிக்கு குழந்தை பிறக்கிறது. அரசாளும் உரிமை மணிகண்டனுக்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்காக இல்லாத தன்னுடைய தலைவலிக்கு புலிப்பால் கொண்டு வருவதற்காக மணிகண்டனை காட்டிற்கு அனுப்புகின்றாள் அரசி. அங்கு மகிஷியுடன் போரிட்டு அழித்து அவளுக்கு சாப விமோச்சனம் அளிக்கிறார் மணிகண்டன். புலி வாகனமாக நாட்டிற்கு திரும்பும் ஐயப்பன் துறவரம் ஏற்று காட்டிற்கு தவம் செய்ய செல்கிறார்கள். அவர் பிரிய மனமில்லாத ராஜசேகர மன்னனிடம் வருடத்திற்கு ஒருமுறை தான் தவத்திலிருந்து விடுபட்டு பந்தள ராஜவம்சம் தரும் மரியாதையை ஏற்பதாக மணிகண்டன் வாக்களித்தார். வருடத்திற்கு ஒரு முறை மகனை காண செல்லும்போது தலையில் இருமுடி சுமந்து ஒரு முடியில் தனக்கு தேவையானவற்றையும் மறுமுடியில் மகன் மணிகண்டனுக்கு கொடுப்பதற்காக கொண்டு செல்லும் பொருட்களையும் எடுத்து செல்கின்றார் ராஜசேகரன். தவம் செய்ய மணிகண்டன் அமர்ந்த இடத்தில் சபரிபீடம் பதினெட்டு படிகளுடன் கூடிய கோவிலையும் அமைத்தார் பரசுராமர். ஐயப்பன் நித்திய பிரம்மச்சாரியாக தவத்தில் இருப்பதால் அவரது தவத்திற்கு இடையூறு வந்துவிடக்கூடாது என்பதாலேயே வருடத்தின் குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டுமே சபரிமலை கோவில் நடை திறக்கப்படும்.
காட்டு வழி பயணம் கடினமானதாக இருக்கும் என்பதாலும் சபரிமலையில் காந்த சக்தி அதிகம் என்பதாலும் அது பெண்களின் உடல்நிலையை குறிப்பாக கருப்பையை பாதிக்கும் என்பதால் ஐம்பது வயதிற்கு உட்பட்ட பெண்கள் சபரிமலைக்கு வரக்கூடாது என்று கட்டுப்பாடு உள்ளது. ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் முதல் நாள் துவங்கி மாலை அணிந்து நாற்பத்தோரு நாட்கள் மண்டல விரதம் இருந்து இருமுடி சுமந்து பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் செய்ய வருகிறார்கள். சபரிமலைக்கு முதல் முறையாக மாலை அணிபவர்களை கன்னிசாமி என்பார்கள். இவர்கள் பல வருடங்களாக சபரிமலை யாத்திரை சென்று அனுபவம் வாய்ந்த குருசாமியிடம் ஆலோசனை பெற்று குடும்பத்தினரின் அனுமதி பெற்று மாலை அணிய வேண்டும். உறுதியான கம்பியால் செய்யப்பட்ட துளசிமணி மாலையை வாங்கி காய்ச்சாத பாலில் ஒரு நாள் முழுவதும் போட்டு வைத்து பிறகு அதை எடுத்து சுத்தமான நீரில் கழுவிவிட்டு நன்கு துடைத்த பிறகு வீட்டில் உள்ள ஐயப்பன் படத்திற்கு அல்லது சுவாமி படத்தில் மாட்டி வைக்க வேண்டும். பிறகு மாலை அணியும் நாளில் அதை எடுத்துச் சென்று கோவிலில் சாமி பாதத்தில் வைத்து ஆசி பெற்ற பிறகு குருசாமி முன் மண்டியிட்டு மாலை அணிந்து கொள்ள வேண்டும். குருசாமி இல்லாதவர்கள் தாயே முதல் தெய்வம் என்பதால் அவரின் முன் மண்டியிட்டு வீட்டிலேயே மாலையை போட்டுக்கொள்ளலாம். ஆனால் முதல் முறையாக மாலை அணிபவர்கள் குருசாமி கையால் மாலை அணிந்து கொண்டு வரச் செல்லும் வழிமுறைகள் பின்பற்றி விரதம் இருப்பதே சரியான முறையாகும். கன்னிசாமிகள் கருப்பு உடை மட்டுமே அணிய வேண்டும். மாலை அணிந்த ஐயப்ப சுவாமிகள் காலில் செருப்பு அணியக்கூடாது. அலுவலகம் செல்பவர்கள் தவிர்க்க முடியாது என்பதால் அணிந்து கொள்ளலாம். காலை மாலை இரு வேளையும் குளித்துவிட்டு ஐயப்பனுக்கு பூஜை செய்து வழிபட்ட பிறகே உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். எளிமையான உணவுகள் மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். கசப்பான பாகற்காய், அத்திக்கீரை, வாழைக்காய் போன்றவற்றை உணவில் சேர்த்து கொள்ளக்கூடாது. மாலை அணிபவர்கள் தனியாக ஒரு விரிப்பு விரித்து தரையிலேயே படுத்து உறங்க வேண்டும். அவர்கள் உடுத்தும் துணிகளை அவர்களே துவைக்க வேண்டும். அழகு படுத்திக் கொள்ளும் விஷயங்கள் முடி வெட்டுவது, முகச்சவரம் செய்வது, நகம் வெட்டுவது போன்றவை செய்யக்கூடாது. துக்க வீடு, தீட்டு வீடுகளுக்கு செல்லக்கூடாது. இரத்த சம்பந்தங்கள் இறப்பு ஏற்பட்டால் மட்டுமே மாலையை கழற்றிவிட்டு செல்லலாம். ஒரு முறை மாலையை கழற்றினால் மீண்டும் அடுத்த ஆண்டுதான் மாலை அணிந்து விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருக்கும் காலங்களில் ஏதாவது ஒரு நாள் வீட்டில் ஐயப்ப பூஜை நடத்தி ஐயப்ப சுவாமிகளை அழைத்து அன்னதானம் வழங்க வேண்டும்.
மாலை அணிபவர்கள் அனைவரும் ஐயப்பனின் அம்சம் என கருதி வயதில் சிறியவர்களாக இருந்தாலும் சாமி என்றே கூப்பிட்டு மனைவி உட்பட அனைவரையும் மரியாதையாக நடத்த வேண்டும். வீட்டில் உள்ள பெண்கள் மாத விலக்கு ஆகிவிட்டால் அவர்கள் சமைக்கும் உணவுகளை சாப்பிடக்கூடாது. அவர்களை பார்க்காமல் வெளியில் தங்கியிருப்பது சிறந்தது. வீட்டில் தனி அறை இருந்தால் அவர்களை தனியாக இருக்க சொல்லிவிட்டு நீங்கள் இருந்து கொள்ளலாம். மலைக்கு சென்றுவிட்டு மீண்டும் வீட்டிற்கு திரும்பிய பிறகு கோவிலுக்கு சென்று அல்லது வீட்டின் தாயின் கைகளாலேயே மாலையை கழற்றிவிட வேண்டும். கழற்றிய மாலையை மீண்டும் பாலில் போட்டு ஒரு நாள் வைத்திருந்த பிறகு அதை கழுவி சுத்தம் செய்து துடைத்து பத்திரமாக வைத்திருந்து அடுத்த ஆண்டு பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒவ்வொரு முறையும் புதிய மாலை வாங்கி அணிய வேண்டும் என்று கட்டாயம் கிடையாது. ஒரு மாலையை எத்தனை முறை வேண்டுமானாலும் அணியலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.